மொட்டை அடிக்க சிறந்த நாட்கள். ஒன்று, வியாழக்கிழமை, ஞானத்தையும் நற்பழக்கங்களையும் குறிக்கும் நாள். பிள்ளைகளுக்கு மொட்டை செய்ய இந்நாள் மிகவும் சிறந்ததாக கருதப்படுகிறது. இரண்டாம் செவ்வாய்க்கிழமை மற்றும் சனிக்கிழமை தவிர்த்து மற்ற நாட்கள் ஜென்ரலி நன்றாகவே கருதப்படுகின்றன. மூன்றாவது சுபமுகூர்த்த நாட்கள். பஞ்சாங்கத்தில் குறிப்பாக நல்ல திதி, நட்சத்திரம், யோகம் ஆகியவற்றைக் கொண்டு நல்ல நாள் தேர்வு செய்வது சிறந்தது. நான்காம் சுப பௌர்ணமி, கிருத்திகை, சதுர்த்தி அல்லது சிவராத்திரி நாட்கள். சில பக்தர்களுக்கு இந்த நாட்கள் தங்கள் குடும்ப குலதெய்வ வழிபாட்டின்படி முக்கியமானவை. குறிப்பு: சிலர் தங்களது முதலாம் மொட்டை பிள்ளைகளுக்கு திருத்தணி, பழனி, ராமேஸ்வரம் போன்ற திருத்தலங்களில் செய்வது பெரிய புண்ணியம் என்றும் நம்புகிறார்கள். தவிர்க்க வேண்டிய நாட்கள்: அமாவாசை, அஷ்டமி, நவராத்திரி நாட்கள் மற்றும் ராகு காலம், யமகண்டம். சுருக்கமாக, மொட்டையடிக்க வியாழக்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை சுப முகூர்த்த நாளில் காலை நேரத்தில் செய்வது நன்மை தரும்.